அனைவருக்கும் வணக்கம். நீயே பரிபூர்ண நித்தியம் இந்த புத்தகத்தோட ரிவ்யூ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ நீயே பரிபூர்ண நித்தியம் GM அவர்களால் எழுதப்பட்டுள்ளது. ஸோ இந்நூல் தன் பிறவா முழுமையை அறிய விரும்பும் சாதகர்களுக்கே வானதி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா, நீயே பரிபூர்ண நித்தியம் எனும் GM இந்நூல் தன்னை தன் முழுமையை அறிய விரும்பும் அனைத்து சாதகர்களுக்கும் ஒரு சிறந்த வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. இந்நூலில் சுயத்தை பற்றியும் சுயம் தன்னை அறிவதன் அவசியத்தையும் மிக அழகாக தெளிவுபடுத்துகிறது. நித்திய ஆதாரத்தில் இருந்து கொண்டு சுயம் எவ்வாறு பார்க்கும் இருமை நிலை கனவில் தடுமாறுகிறது என்பதையும், பரத்தை கடந்த அமைதி நிலையில் எவ்வாறு மிகவும் எளிமையாக இயல்பாக முயற்சியற்ற நிலையில் முற்றிலுமாக விழித்து தன் பிறவா அமிழ்த பேருண்மையை அறியலாம் எனவும் எவ்வன தமிழில் அற்புதமாக விளக்குகிறது. பார்ப்பவர் பிறப்பற்ற நித்தியம் என எவ்வாறு அறியலாம் எனும் போதனைகள் எழிலூட்டும் தமிழ்நடையில் மிக சிறப்பாக அமைந்துள்ளது. GM போதனைகள் மற்றும் சாதகர்களின் கேள்விகளுக்கான பதில்களும் இங்கே தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. GM ஆணித்தரமான பதில்கள் சாதகர்களை முற்றிலும் விழிக்க வைக்கும் என்பதில் சற்று மையமில்லை. என்னுடைய அனுபவத்தில் சொல்றேன். ஒரு வாட்டி என்னாச்சுன்னா, நான் ஒரு சின்ன ஸ்கூல் படிக்கிறேன். பக்கத்து ஒரு ஸ்கூலுக்கு போகிறேன். போகிறது பார்த்தீங்கன்னாக்கா அது கொஞ்சம் காடு இருந்தது. ஸோ காடு வழியாக அங்கே வரும்பொழுது, ஸ்கூல் விட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு புலி துரத்திக்கிட்டே வருது. புலி துரத்திக்கிட்டே வந்து குடுகுடுன்னு ஓடுறேன். அங்கே பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சிலை, ஐயனார் சிலை, அந்த மாதிரி பெரிய சிலை இருக்கும் பார்த்தீங்களா. அங்கே ஒரு பேய் மாதிரி திடீர்னு வந்து என்னை கையில் தூக்கிச்சு. நான் அப்படியே எட்டு எட்டு உதைக்கிறேன். கீழே வேற புலி வேற, எட்டு எட்டு உதைக்கிறேன். அப்புறம் தான் நான் தூக்கத்துலேருந்து எழுந்து பார்க்குறேன். என் காலை உடச்சிக்கிட்டே இருக்கேன். கீழே எங்கள் அக்கா இருக்கிறாங்க. ஸோ என்னன்னா கனவு கண்டிருக்கிறேன் நான். இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போகிற மாதிரி கனவு கண்டிருக்கேன். கனவுல என்ன அந்த புலி தத்திட்ட மாதிரி வருதுன்ட்டு. எதுக்கு இப்போ நான் சொல்ல வரேன்னா, நம்ம வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னாக்கா இப்படிதான் கனவு மாதிரி தான், நம்ம கனவு தான் இது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, விழிப்புணர்வு அப்படிங்கிற இதை பற்றி சொல்லும் பொழுது ஓஷோ கூட சொல்லியிருப்பார். ஒரு வீடு பத்தி எரியுதுன்னா 4 பேர் தூங்கியிருக்காங்க, ஒருத்தன் எழுந்துட்டான். வீடு பத்தி எரியுதுன்னா என்ன பண்ணணும்? நான் தூங்கி இருக்கிறவனை எழுப்பிட்டாலே போதும், அவனே பார்த்துட்டு மேலே அம்மா பத்தி எரியுதுன்னு வெளில போயிடுவான். ஸோ விழிப்பு தான் முதல்ல முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ரமண மகரிஷிகள், நிசர்கதத்த மகராஜ், ஆதிசங்கரர் உட்பட பல பேர் சொல்லியிருக்காங்க. இந்த வரிசையில் சொல்லும் பொழுது முக்கியமான ஒரு சொல் பார்த்தீங்கன்னா, நமக்கு கிருஷ்ணர் யாருக்குமே தெரியும். கிருஷ்ணர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பகவத்கீதை சொல்லியிருப்பாரு. பகவத்கீதை யாருக்கு சொல்லப்பட்டது? கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு சொன்னார். கிருஷ்ணர் அர்ஜுனர் வந்து பார்த்தா அப்படின்னு தான் கூப்பிடுவார். பார்த்தா அப்படின்னாக்கா பார்ப்பவன் அப்படின்னு அர்த்தம். அதான் அப்சர்வர், பார்த்தா நீ பார்ப்பவன் மட்டுமே அப்படிங்கிறாரு. அது என்ன சொல்ல வரேன்னா, நீங்க ஒரு படத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு படத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா வடிவேல் என்ன பண்ணுவார், படத்தை பார்த்துட்டு இருப்பாரு. எம்ஜிஆர் ஒரு சீன்ல வரும்பொழுது இந்தா தலைவா எடுத்துக்கொண்டு அந்த எடுத்து போட்டு அந்த டிவியை உடஞ்சி போயிடும்.
ஐயோ ஐயோ, தூக்கி போட்ட கத்தியை பிடிக்காம விட்டுட்டாரே. நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்? தலைவா, அந்த கத்தி போனா என்ன? இந்த தூக்கி போடுற அருவாளை புடிச்சுக்கிட்டு வளைச்சு வளைச்சு வச்சுக்க.
ஆத்தி டிவி உடைஞ்சு போச்சு.
யோ, எங்க அப்பனுக்கு ஆசையா வாங்கி வச்ச டிவியை உடைச்சிட்டாயா? அவனை உதைங்கயா.
ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம், அடையாளப்படுத்திக்கிறோம். அதில் வர கேரக்டர் நம்ம அந்த மாதிரி தான். இந்த நம்ம வாழ்க்கையும் அப்படிதான். இந்த உடல் தான் நான், இது அந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணி இது சோ மச் சோ இந்த ஒர்க் பண்ணுறேன், இந்த நேம் எனக்கு பெயர் இது அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதால பல பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ அப்போ என்ன பண்ணால் அதை ஐடென்டிஃபை பண்ணாமல் நம்ம பார்த்தா you are only the observer அப்படின்ற அந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பாதிக்கப்பட மாட்டோம் அடையாளத்தால் அப்படின்றது நம்மளுக்கு இந்த புத்தகத்தில் அருமையாக விளக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? So you are the only observer, you are already that. அதான் நீயே பரிபூர்ண நித்தியம், you are already that அப்படின்ற. ஓகேங்களா? ஸோ இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா முதல் பாகம் ஜிஎம்மின் போதனைகள் இருக்குது, இரண்டாம் பாகத்தில் கேள்வி பதில்கள் இருக்குது. அந்த கேள்வி ஒரு 158வது பேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இது, நான் என்பது எல்லையற்ற அமைதி. ஒரு கேள்வி, என்ன கேள்வினா, ஜிஎம் இந்த உள்ளார்ந்த பயணத்தில் புரட்சி என்று எதை கூறுவீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு ஜிஎம் ஆன்சர் பாருங்க. ஜிஎம், புரட்சி என்று எதை கூறுகிறாய்? புரட்சி என்பது இருப்பதை ஒப்புக்கொள்ளாமல் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவது அல்லவா? இங்கு கேள்வி, உள்ளார்ந்த பயணத்தில் புரட்சி என்று எதை சொல்கிறது? உண்மை நிலை விளக்க முடியாதது, வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது, பொருட்களுக்கு அப்பாற்பட்டது, பரவெளிக்கு அப்பாற்பட்டது. நீ பிறப்பும் இறப்பும் மற்ற உன்னத நித்தியம் தற்போது இதை அறிவதே இல்லை. நீ முழுமையான ஒன்று, இருமை நிலைக்கு அப்பாற்பட்ட ஒன்று. எனில் நீ ஏன் பிறப்பு இறப்பு எனும் இருமை நிலையில் தடுமாறுகிறாய்? இது ஆராயப்பட வேண்டிய ஒன்று. உன் அற்புதம் அறியாத உனக்கு இங்கு நிகழும் நிகழ்வுகள் அனைத்தும் நிஜமாகவே தோன்றும். நான் என்பது எது என அறியும் வரை இங்கு உள்பயணம் எதற்கு? தன்னை அறியாததால், தன் இருப்பை அறியாததால், தன் முழுமையை அறியாததால் முழுமையான உனக்கு பயணம் எதற்கு? முழுமையில் புரட்சி மாற்றம் எதற்கு? புரட்சி என்பதே தன் முழுமையை அறியாததால் தானே. ஆயினும் புரட்சி என்பது வெளிப்பயணத்தில் மட்டுமே. மாற்றங்கள் வெளியே, உள்நிலையில் மாற்றங்கள் ஏது? மாற்றங்கள் அனைத்தும் வெளியே மாறாதது என்றும் தற்போது உள்ளே மாறாத ஒன்று எப்போதும் உள்ளே உள்ளது என்பதை அறியவே கண்களை மூடி உள்ளே உள்ள அற்புதத்தை அறிகிறாய். வெளியே என்ன மாற்றங்கள் தேவை? என்ன மாற்றங்கள் வந்தாலும் அவையும் மாறுகின்ற மாற்றங்கள் தானே. மாறுகின்ற மாற்றங்களில் எந்த நிஜமும் இல்லை எனில் மாற்றத்திற்கு முயலுவதை விட்டு மாறாத நிஜம் உன்னுள் உள்ளது தற்போது என அதை அறிதல் அவசியமாகிறது. முதலில் நீ அறிய வேண்டியது இந்த வடிவம் உபயோகத்திற்கே.
இந்த வடிவம் உன் சுய அறிவில் கான்சியஸ்னஸ் தற்போது நிகழ்கிறது. சுய அறிவில் அனைத்தும் தோன்றி நிகழ்ந்து மறைகிறது என அறிவதே. உன் சுய அறிவு இந்த வடிவத்தை பயன்படுத்துகிறது தற்போது. உன் சுய அறிவில் மட்டுமே இந்த வடிவமும் காணும் அனைத்து வடிவங்களும் தற்போது நிகழ்கிறது என அறிதல் மிகவும் அவசியமாகிறது. ஆயினும் இதை அறியாது பரந்த விரிந்த எல்லையற்ற உன் சுய அறிவு தற்போது தன்னை ஒரு சிறு வடிவமாக ஒப்புக்கொள்கிறது. வடிவ அடையாளத்தில் தற்போது தடுமாறுகிறது. பிறப்பு இறப்பு நிஜம் என ஒப்புக்கொள்கிறது. உன் சுய அறிவே தற்போது தன்னில் தோன்றிய வடிவத்தை தனதாக ஒப்புக்கொள்கிறது. தன்னை முழுமையாக அறியாததால் தன் முழுமையை அறிந்த குருவை கண்ட பின்னர் தான் இந்த வடிவம் அல்ல, பிறப்பும் இறப்பும் நிஜம் அல்ல, இங்கு காண்பது அனைத்தும் முற்றிலும் கனவே எனும் போதனையை ஏற்று கண்களை மூடி உள்நோக்கி கவனித்து தன் முழுமையை அறிகிறது. இந்த வடிவம் நிஜமல்ல, உபயோகத்திற்கு மட்டுமே எனும் போது வடிவ அடையாளங்களும் உபயோகத்திற்கு மட்டுமே, அவற்றில் எதுவும் நிஜமல்ல என ஒப்புக்கொண்டால் மட்டுமே உள்நோக்கிய பயணத்தில் தங்கு தடையின்றி தன்னை தன் முழுமையை அறியலாம். வெளியே வடிவம் தான் என்று வடிவ அடையாளத்தில் மயங்கும் போது வெளியே தங்கி விடுவதால் உள் நோக்கிய பயணம் தடைபடுகிறது. இங்கு உள்ளார்ந்த புரட்சி என்பதே அடையாளங்களை விடுத்து அமைதியில் நிலைத்து காணும் கனவில் இருந்து விடுபட்டு தன் பிறவா அற்புதத்தை அறிவதே. எனவே புரட்சி என்பது தற்போது தான் இந்த வடிவம் அல்ல, வடிவம் சார்ந்த அடையாளங்களும் அல்ல என அறிவதே. சுய அறிவில் நிலைத்து இங்கு எதுவும் நிகழவில்லை, நிகழும் அனைத்தும் தன்னில் தன் சுய அறிவில் தானாகவே நிகழ்கிறது என அறிந்தால் உனது வேலை அனைத்து மாற்றங்களையும் அமைதியாக கவனித்தலே. கண்களை திறந்த நிலையில் அனைத்து மாற்றங்களையும் அமைதியாக கவனிக்கும் போது உன் சுய அறிவு அப்போதே அனைத்தில் இருந்தும் விடுபடுகிறது. பிறகு கண்களை மூடி வெகு எளிதாக உள்ளிருக்கும் தன் மாற்றமில்லா அற்புதத்தை அறிய ஆரம்பிக்கிறது. அமைதியில் தொடர் கவனித்தலில் தன் முழுமையை இருமை நிலையற்ற அற்புதத்தை அறிகிறது. பின்னர் அறிகிறது அனைத்து புரட்சியும் கனவே, தனக்கு ஒன்றுமே நிகழவில்லை என. விழித்த பின்னர் கனவு ஏது? இங்கு உள்ளார்ந்த புரட்சி என்பதே அமைதியில் நிலைத்து தன் பிறவா அற்புதத்தை தற்போது அறிவதே. இங்கு பார்ப்பது அனைத்தும் உள் ஒளியின் விளையாட்டே, பார்ப்பவரோ ஒளிக்கும் அப்பால். ஜிஎம் என்ன சொல்ல வராங்க பாருங்க. நம்ம வந்து அப்சர்வர் தான், அப்சர்வரு ஓகேங்களா? இல்லை அவேர்னஸ் அப்படியே வச்சுக்கோங்க, awareness. So observer awareness. So awareness வந்து நீங்கள் கடலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கடல்லேருந்து ஒரு சலனம் ஏற்படுத்துது, சலனம் ஏற்பட்டு ஒரு துளி அப்படி பிரிஞ்சு வந்தது. இப்போ அந்த துளியை வந்து அது வந்து அதுவும் ஒளி தான் அல்லவா? ஒளி பார்ட்டிக்கல், லைட் பார்ட்டிக்கல் தான். ஸோ லைட் பார்ட்டிக்கல் அப்படியே ஸ்பேஸ் ஒரு வட்டம் போட்டு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணுறது. அது ஒளின்றதால அந்த ரெஃப்ளெக்ட் ஆகும்ல, அந்த ரெஃப்ளெக்ட் ஆகிறது தான் வந்து ஒளியின் விளையாட்டு. அதுதான் வந்து இந்த பிரபஞ்சம் எல்லாமே, பிரபஞ்ச விளையாட்டு எல்லாமே அதுதான். ஸோ இது என்ன பண்ணுறது, இது ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணுறது அந்த விளையாட்டை, ஒளியின் விளையாட்டை. இதை அதை ஐக்கியப்படுத்திக்கிட்டு அந்த படத்தில் வர மாதிரி இந்தா தலைவா அப்படின்ட்டு வடிவேல் கத்தி எடுத்து போடுற மாதிரி, இந்த உடம்பு தான் நான், இதுதான் நான், இந்த சோ மச், இந்த பெயர், இந்த மாதிரி அடையாளப்படுத்திக்கிட்டு அதில் ஐக்கியப்படுத்திக்கிறதால தான், ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கிறதால தான் பிரச்சனை. நீ பார்ப்பவர் மட்டுமே அப்படிங்கிறத நீங்கள் அதை நீ சொல்லிட்டு அதை நினச்சிக்கிட்டே இருக்கும்போது நீ ஆல்ரெடி அதுதான் நீங்கள், ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் உணரும் பொழுது நீங்கள் அதை வீழ்ச்சிப்பீங்க, நீங்கள் ஸ்பேஸுக்கு அப்பால போயிடுவீங்க. So you are the only observer அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். இது எப்போ நிகழும்னா, இப்போ சைக்கிள் ஓட்டுறது வந்து சைக்கிள் யார் ஆல்ரெடி நல்லா ஓட்டுறாங்களோ அவங்க கிட்ட போய் நம்ம கற்றுப்போம். அதே மாதிரி தான். ஸோ தன்னை அறிந்த குரு இருப்பாங்க, அவங்க கிட்ட கான்சியஸ்னஸ் போகும்பொழுது அது வந்து உணர்ந்து கொள்ளும். என்னுடைய கான்சியஸ்னஸோட விளையாட்டு தான், ஒளியின் விளையாட்டு தான் இது. நான் வந்து நான் டுயாலிட்டி, பரத்திற்கும் அப்பால், ஸ்பேஸுக்கும் அப்பால் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கும். That's all. இதுதான் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ரமணர் முதல் கொண்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காலகட்டத்தில் ஜிஎம் சொல்கிறாங்க. இன்னொன்று நம்ம நான் டுயாலிட்டி பார்க்கும்போது அங்கே காலமே இல்லை. ஏன்னா அப்சர்வர் அந்த நித்தியம், I am total observer அப்படின்னும் போது அங்கே எதுவுமே கிடையாது. ஸோ காலத்திற்கும் அப்பாற்பட்டது, ஸ்பேஸுக்கும் அப்பாற்பட்டது, காலம் ஸ்பேஸ் ரெண்டுத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு அப்சர்வர் தான் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து உண்மையை தேட விரும்புகிற எல்லா சாதகர்களுக்கும் இது மிக முக்கியமானது. ஸோ இதை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த புத்தகத்தில் முதல் பாகம் வந்து ஜிஎம்மின் போதனைகள் பார்க்கலாம். போதனைகள் வந்து முதல் நம்ம 11வது பேஜில் விழிப்பே மருந்து அதை பார்க்கலாம். உன்னுடைய நான் என்னும் இருப்பில்தான் உடலும் மனமும் உலகமும் அனைத்து காட்சிகளும் தோன்றுகிறது. இந்த நான் எனும் இருப்பு வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. உன்னுடைய இருப்பின் அமைதியில் அனைத்தும் தோன்றுகிறது. இதை அறிந்தால் முதலில் உன் இருப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாய். உன் இருப்பின்றி இங்கு யாதும் இல்லை. இருப்பில் தோன்றும் வடிவங்களும் காட்சிகளும் நீ அல்ல. இருப்பை அறியாததால் வடிவங்களும் காட்சிகளும் நிஜமாக உள்ளது. முதலில் அறியவும் உன் உன்னத இருப்பை அமைதியின் வழியே. அசைவற்ற அமைதியே திறவுகோள். தன்னை தன் பரிபூரண நித்திய நிலையை அறிவதற்கு பிறப்பு இறப்பு உடல் மனம் என்னும் கனவில் இருந்து விழிக்க இருப்பில் மையம் கொள்ளுதல் அவசியமாகிறது. விழிப்பே கனவின் தடுமாற்றத்திற்கு மருந்து. இருப்பின் அமைதியில் விழிப்பு நிச்சயம். அதே மாதிரி அடுத்த ஆனந்தம். ஆனந்தம் இங்கு நான் என்பது சுய அறிவே, கான்சியஸ்னஸ், பொருள் சார்ந்தது அல்ல. சுய அறிவு என்பது அமைதியில் தன் இருப்பை அறிவது. அமைதியில் உன் இருப்பு உனக்கு தெரிகிறது. இந்த அமைதியான சுய அறிவே காணும் அனைத்திற்கும் மையம். சுய அறிவில்தான் ஏனைய அனைத்தறிவும் பெறப்படுகிறது. அமைதியில் தங்கி தன் இருப்பிலேயே நிலைக்கும் போது சுய அறிவு விழிக்கத் தொடங்குகிறது. நான் என்பது பெயரோ மற்ற அடையாளங்களோ அல்ல. என்னுடைய போதனைகள் அனைத்தும் சுய அறிவு பற்றியே. இங்கு நான் என்பது சுய அறிவே.
வார்த்தைகள் அற்ற நிலையில் தன் இருப்பை அறிவது. உன் இருப்பில் தான் அனைத்தும் நிகழ்கிறது. இருப்பில் நிலைத்து இருப்பின் ஆதாரத்தை அறியவும், அறிந்தால் ஆனந்தமே. ஸோ இதுதாங்க. ஸோ GM பார்த்தீங்கன்னா, GM தன் பிறவா முழுமையை முற்றிலும் அறிந்தவர். GM விஞ்ஞானியாக பணிபுரிந்தவர். GM ஆழ்ந்த அமைதியில் நிலைத்து தன் பிறவா உன்னதத்தை அறிந்ததும் தன் பணியை விடுத்து வெகு காலமாக அமைதியில் இருந்து வந்தார். பின்னர் தன்னை தேடி வரும் தன்னை பற்றிய பேருண்மையை அறிய விரும்பும் சாதகர்களுக்கு என்றும் இருந்து கொண்டே இருக்கும் அமிழ்த நித்திய உண்மையை எங்கனம் அமைதியின் வழியே எளிமையாக அறியலாம் என போதித்து வருகிறார். GM சென்னைக்கு அருகே எளிமையாக அமைதியாக வசித்து வருகிறார். GMஇன் போதனைகள் பல்வேறு மொழிகளில் புத்தகமாக உள்ளது. GMஇன் போதனைகள் முற்றிலும் உறங்கிக் கொண்டிருக்கும் சுய அறிவை காணும் கனவில் இருந்து விழிக்க வைப்பதற்கே. வானதி பதிப்பகம். நம்ம இருப்பு தான் எல்லாத்துக்குமே ஆதாரம். ஸோ நம்ம இருப்புல நம்ம நிலை கொள்ளாம நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம். இந்த உடம்பு தான் நான், இந்த பெயர் தான் நான், இந்த வேலை செய்கிறேன் நான், இந்த மாதிரி இந்த அஞ்சாவதா பிறந்த, ஆறாவதா பிறந்த, ஏழாவதா பிறந்தேன், இந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதால தான் நம்மளுக்கு பிரச்சனை, இந்த மாதிரி டென்ஷன், இந்த தேவையில்லாதெல்லாம் வருது. ஸோ நம்ம யார், ரமணர் சொல்கிற மாதிரி who am I, நான் யார் அப்படிங்கிறது அந்த தேடுதல் இருந்தாலே உண்மையை நோக்கிய பயணம் தொடரும். ஸோ அந்த உண்மையை தேடுற இந்த சாதகர்களுக்கு இந்த புத்தகம் ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது. ஸோ இதில் பல இருக்குது, அனைத்தையும் சொல்லணும்னு தான் ஆசையாக இருக்குது. ஸோ விருப்பப்படுறவங்க இந்த புத்தகத்தை வாங்குங்க. நீங்கள் வானதி பதிப்பகம் அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கீழே கமெண்ட்டில் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள் புத்தகம் வேண்டும் அப்படின்னு சொல்கிறவங்க, நாங்கள் உங்களுக்கு கான்டாக்ட் அனுப்புகிறோம். Thank you so much. நன்றி, இணைந்திருங்கள்.